வணக்கம் நண்பர்களே, மத்திய மற்றும் மாநில கூட்டுறவு வங்கி போட்டித் தேர்வுக்கு நீங்கள் தயாராகிறீங்க அப்படின்னா இந்த காணொளி உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த காணொளியில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னென்ன சப்ஜெக்ட் ஜெனரல் ஸ்டடீஸில் எந்தெந்த டாபிக், ஹிஸ்ட்ரியில் எவ்வளோ கொஸ்டின், பாலிடிக்ஸில் எவ்வளோ கொஸ்டின், சயின்ஸில் எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க, மேக்ஸில் எவ்வளோ, அதே போல் கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டில் எந்த பாடப்பகுதியில் எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இந்த DCCB மத்திய கூட்டுறவு வங்கி SRB state recruitment board வந்து கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸோ இந்த DCCB and SRB எக்ஸாமில் வந்து கொஷின்ஸ் வந்து தமிழில் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். 200 கொஷின்ஸ் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ 200 கொஷின் கேட்பாங்க. அதில் வந்து ஜெனரல் ஸ்டடீஸ்க்கு 80 கொஷினும், தமிழுக்கு 20 கொஷினும், கோஆப்ரேட்டிவ்க்கு 100 கொஷினும் கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து 3 மணி நேரம் நடக்கும். எக்ஸாம் வந்து 3 மணி நேரம், 200 கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு 0.85 மார்க் கன்வெர்ட் பண்ணி 170 மார்க்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ப்ளஸ் வந்து இன்டர்வியூ சேர்த்தா 30 மதிப்பெண், ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸாக எவ்வளோ கேட்குறாங்க அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை நான் டிஸ்கஸ் பண்ணலான்னு இருக்கேன். நமக்கு வந்து ஆனுவல் பிளானர், டிஎன்பிசியோட ஆனுவல் பிளானர் பார்த்தீங்கன்னா அது குரூப் 1 வந்து ஏப்ரல் 1 வருது, குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 25 வருது. ஸோ நம்ம இப்போ மார்ச் தொடக்கத்தில் இருக்கோம். SRB notification இதே காலகட்டத்தில் வரவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து SRB நான் நோட்டிஃபிகேஷன் பார்த்ததுக்கப்புறம் தான் நான் கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் படிக்கலான்னு இருக்கேன். இப்போதைக்கு நான் GS படிக்க நினைக்கிறவங்க தாராளமாக பொது அறிவு பகுதியை படிக்கலாம். ஏன்னா வந்து குரூப் 4 வந்து ஏப்ரல் 25 ஆனுவல் பிளானில் போட்டிருக்காங்க, ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரூப் 2 வந்து பார்த்திங்கன்னா ஜூலையில் வருது. அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்கும் இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்க போது. ஏன்னா GS பெரிய படிக்க கோஆப்ரேட்டிவ் படிக்கிறீங்க, நான் வந்து டிஎன்பிஎஸ்சியும் படிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஏப்ரல் 25 குரூப் 4 வரப்போகுதுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 15 வரப்போகுது. இப்போ இடையில வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் போஸ்ட் வைக்கிறாங்க, அதை நம்ம லேட்டாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ நம்ம படிக்கிறது எதுக்குமே வீண் போகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்தைய வினாக்கள் வினாவிடையை நம்ம அனலைஸ் பண்ணும்போது தமிழுக்கு மட்டும் 20 கொஸ்டின் கேட்குறாங்க. மேக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 14 கொஸ்டின்ஸ் வருது. சயின்ஸுக்கு கொஞ்சம் அதிகமாக கேட்குறாங்க. சயின்ஸு தான் அதிகமாக நமக்கு கேட்குறாங்க, 20 கொஸ்டின்ஸு. பாலிடிக்ஸில் 7 கொஸ்டினும், ஜியோகிராஃபியில் 11 கொஸ்டினும், ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம்மில் 18 கொஸ்டின்ஸும், ஸ்டாட்டிக் ஜிகே அண்டு கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு 7 கொஸ்டின் கேட்குறாங்க. மொத்தமாக வந்து ஜிஎஸ்சில் வந்து ஸோ இந்த ஒரு ஸ்பிளிட் பண்ணி இப்படி கேட்குறாங்க. ஸோ தமிழ் வந்து தமிழ் வந்து லாங்குவேஜ், தமிழ் இலக்கிய உரைநடை, இது வந்து தமிழில் இருக்கும். அப்போ 180 கொஸ்டின் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். 20 கொஸ்டின் தமிழ் சப்ஜெக்ட் தமிழில் தான் இருக்கும். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்து வேண்டாம். ஸோ இது வந்து ஜெனரல் ஸ்டடீஸும் அப்புறம் தமிழுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் வந்து கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தோம்னா, கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டில் வந்து கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டுக்கு 35 கொஸ்டினும், கோஆப்ரேட்டிவ் கிரெடிட் அண்ட் பேங்கிங்க்கு 35 கொஸ்டின்ஸும், கோஆப்ரேட்டிவ் ஆடிட் அண்ட் அக்கௌண்டிங் 20 கொஸ்டினும், computer MIS computer and basic computer ஃபண்டமெண்டலுக்கு ஒரு 10 மதிப்புன்னு கேட்குறாங்க. மொத்தம் வந்து 200. சரிங்களா? ஸோ மொத்தம் வந்து 200 கொஸ்டின்ஸு. அந்த 200 கொஸ்டின்ஸை 200 இன்ட்டு 0.85, ஒரு கொஸ்டினுக்கு 0.85 மார்க் போட்டு 170 மார்க் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரிக்கு 30, ஆக மொத்தம் வந்து 200 மார்க். சரிங்களா? ஸோ இது பேசிக்காக வந்து எல்லோரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. இதுக்கு தகுந்தா போல் நீங்கள் ஜிஎஸ் நீங்கள் படிக்க போகிற குரூப் 4 பேஸ் பண்ண ஜிஎஸும் உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகிக்கிறோம் அப்படின்னா, இந்த DCCB SRB exam இப்போ இடையில வந்து ஜூனுக்குள்ளே வந்தால் அதுக்கும் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப சால சிறந்த ஒரு முடிவாக இருக்குங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த காணொலி உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருக்கோம். நம்ம வந்து TNPSC Group 4 general studies study material இருக்குது, தமிழ் ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது. அதே போல் வந்து நீங்கள் மத்திய மற்றும் மாநில கூட்டுறவு வங்கி போட்டித் தேர்வுக்கு தயாரானோம் அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் பேட்ச் வைக்கிறதுக்கு விருப்பம் உள்ளவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜெனரல் ஸ்டடீஸ் எல்லாமே உங்களுக்கு குரூப் 4 ஸ்டாண்டர்டில் ஸ்கூல் புக்கிலேருந்து தான் ஒன்லைனராக எடுத்து கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சாம்பிள் பார்த்துட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு சிறிதளவினாலும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பருக்கும் தேவையான அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் காணொலிக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.